அமெரிக்கா எதிர்த்தாலும் ஐரோப்பா கண்ணசைச்சாலும் இந்தியா ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. என்னன்னு தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. ரஷ்யா உக்ரைன் போர் வந்தப்ப மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மேல வரி போட்டாங்க. அப்போ ரஷ்யா தன் எண்ணெயை மலிவு விலைக்கு விற்க ஆரம்பிச்சது. வழக்கமா மத்திய கிழக்குல எண்ணெய் வாங்குற நம்ம இந்தியா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரஷ்யா கிட்ட வாங்க ஆரம்பிச்சது. இப்போ அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குற நாடுகள் மேல வரி போடுவேன்னு மிரட்டுறாரு. ஐரோப்பிய நாடுகள் எதிர்க்கிறாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய லாஜிக் இருக்கு. இங்கிலாந்துக்கான இந்திய உயர் கமிஷனர் விக்ரம் துரைசாமி ஒரு பேட்டியில இத பத்தி தெளிவா சொல்லியிருக்காரு. பல வருஷத்துக்கு முன்னாடி மேற்கத்திய நாடுகள் நமக்கு ஆயுதம் விற்க மறுக்கும்போது ரஷ்யா தான் கொடுத்தாங்க. இப்போ நாம வாங்குற மத்த நாடுகள்ல இருந்து அவங்க எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. உலகிலேயே மூணாவது பெரிய எரிசக்தி நுகர்வு நாடான இந்தியா எண்பது சதவிகிதம் இறக்குமதி செய்யுது. எங்களை என்ன பண்ண சொல்றீங்க, பொருளாதாரத்தை மூடவா ன்னு அவர் கேட்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, ஐரோப்பிய நாடுகளே ரஷ்யா கிட்ட இருந்து அரிய கனிமங்களையும் வேற எரிசக்தி பொருட்களையும் வாங்கிட்டு இருக்காங்கிறது தான் வேடிக்கை. இது போருக்கான காலம் அல்லன்னு நம்ம பிரதமர் மோடி பலமுறை புதின் ஜெலன்ஸ்கி கிட்ட நேரடியாவே சொல்லியிருக்காரு. உலகத்துல மத்த போர்கள் எப்படி முடியணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த போரும் முடியணும்னு தான் நாமும் விரும்புறோம். இந்த நிலைமையில நம்ம நாடு எடுத்த இந்த முடிவு சரியா தப்பா? உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.